நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். பத்தாம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ரலாக கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஆனாலும் நியாயமான கோபமாக இருக்கும். ஆன்மீகவாதிகள் மேலே பற்று, ஆன்மீகத்தில் பற்று இருக்கோ இல்லையோ, ஆன்மீகவாதிகள் மேலே பற்று இருக்கும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பொதுவாக. இந்த குரோதி வருடம், சனி பெயர்ச்சி, இப்போ குரு பெயர்ச்சி, இதெல்லாம் கணக்கில் எடுத்தோம்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டு. இந்த மே மாதத்திலிருந்து இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து அது ஆரம்பிக்குது. நம்ம சேனலில் குரு பெயர்ச்சியை பற்றி தனியாக கொடுத்துருக்குறோம். இந்த மே மாத பலன்கள்லே அது ஆரம்பிச்சது. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் இந்த தனுசு ராசிகளுக்கு மே மாதத்திலிருந்தே பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறார். இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும். சார், குழந்தைகளுக்கு பொருந்துமா? ஆமாம், ஒரு குழந்தை வெளியில் போகுது, ஒரு உறவு முறையோ தெரிஞ்சவங்களோ பார்த்தாங்கன்னா, பாப்பா இந்தா உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. பிடித்ததை வாங்கி கொடுப்பது வேறு, பிடித்ததை வாங்கிக்கணும்னு சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு கூட பொருளாதார வளர்ச்சி வருதான் அது. அப்போ இந்த மே மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
ரொம்ப ஒரு மூணு வருட காலமாக தொழில் துறையில் மந்த நிலையில் இருந்தாங்க. எதை செய்கிறது எதை விடுறது எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க. இந்த எதிர்பார்ப்புக்காக தான் மட்டும் இல்லாமல் பிறரையும் தொழில் சாணத்தில் வளர்த்து விட்டாங்க. கூட்டு தொழில் பண்ணுறது, அப்புறம் இந்த ஆன்லைன் பரிவர்த்தனை, இதிலெல்லாம் இருந்தாங்க. இந்த தனுசு ராசியில் இன்னொரு விசேஷம் வந்து என்னென்னா, தனுசு ராசி பெண்கள் வந்து தொழிலில் ஆர்வமாக இருப்பாங்க. கூட்டு தொழில் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பெரிய பெரிய சொந்தமாக அவுட்டரில் வீடு வாங்கணும், தனியாக இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கனவு. அது தொழிலில் சம்பாரித்து வாங்கணும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் யா பெற்ற பிள்ளைகளை கூட நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு மனோதைரியமும் கிரகத்தினுடைய தாக்கங்கள் தான் அந்த ராசியோடைய அம்சமே அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க சமீப காலமாக சொல்லவும் முடியாமல் வெல்லவும் முடியாமல் ஒரு கஷ்டத்தில் இருந்தவங்களுக்கு இந்த மே மாதம் முழு பலனையும் மாற்றி அமைத்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அப்போது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய, அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது பொருந்தும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. தன் பிள்ளைகள் தன் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தன் பெற்றோருடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு நடைமுறைக்கு வருது. உறவு முறையெல்லாம் தம்மளை பார்த்தாலே திரும்பிக்கிறவங்களாம் வந்து இணக்கமாக பேசி உங்களோட ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் பிறர்களுக்கு அறிவுரை ஆலோசனை கொடுப்பாங்க. இதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். கொடுக்கவே வேணாங்கிறது அம்சம் இல்லை. இவாளுக்கெல்லாம் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது. இருந்தாலும் ஜென்ம கர்மானால சில கஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. இனி வருங்காலங்களில் தனுசு ராசிக்காரர்கள் உங்களோட பழைய ஆன்மீகவாதிகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க, உங்களோட இருக்கிறவங்கள சமீப காலமாக அல்லது அவங்க ஒதுங்கியிருக்கலாம், அல்லது நீங்கள் மனக்கசப்பாக விளங்கியிருக்கலாம், அல்லது பாராமுகமாக இருக்கிறவங்கள அவங்களாம் குருக்கு சமம். உங்களுக்கு முன்னு முன்னொரு காலத்தில் யாரெல்லாம் குருமார்கள் மாதிரி இருந்தாங்களோ அவங்களோட நட்பு பாராட்டுங்க, இணக்கம் சேருங்க. அவங்களோட ஆலோசனையும் ஆதரவும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் இன்னும் மேலே பலப்படுத்தும். அது இந்த மே மாதத்துலேருந்து செய்யும் பொழுது மேலும் அபிவிருத்தி நடத்தும். இது குறிப்பாக பெண்களுக்கு பொருந்தும். அதுக்கு இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில நட்சத்திரம், மூல நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. பொதுவாக நட்சத்திரத்தை மட்டும் வச்சுருந்தாமல் செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் இப்படி நிறையா சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மூல நட்சத்திரமா கேட்ட நட்சத்திரமான்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றம் கொடுத்து இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்பு. ஒரு கால் முன்ன திருமணமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண் மகவு உருவாகக்கூடிய அமைப்பு இந்த மே மாதத்தில் இருக்குது. ஏற்கனவே கன்சீவாக இருக்கிறவங்களும் சரி, இனிமேல் கன்சீவாக போகிறவங்களுக்கும் இந்த மே மாத பலன்களில் தனுசு ராசிக்கு ஆண் மகவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ நடக்கிற நடைமுறை கிரகத்தில் இருக்குது.
பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டாலும் தன்னுடைய மகனுக்கோ திருமணம் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்பு தள்ளி கொண்டு போவதும், ஏற்ற வரன் கிடைக்காம இருக்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த அட்சய திதி பத்து அஞ்சுக்கு மேலே நல்ல வரன் அமைஞ்சு மணமகனுக்கு எத்தனை பொருத்தம் பொறுத்தாலும் மனப்பொருத்தம் முக்கியம். அந்த மனப்பொருத்தம் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்குமே பொருந்தும். ஏன்னா அவங்க தான் வாழ போகிறவங்க. அவங்களுக்கு மன பொருத்தமாக அந்த மன பொருத்தம் உங்களுக்கு ஏற்க குடும்ப பெண்ணாக ஏற்புடைய குடும்ப பையனாக அமையக்கூடிய பாக்கியத்தை இப்போ மே மாத கிரக நிலையில் நடைமுறைப்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட்டு கால் சம்மந்தப்பட்ட உறவு, இருதய சம்மந்தப்பட்ட உறவு அல்லது வயிறு சம்மந்தப்பட்ட உபாதையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் படிப்படியாக ரிலீஃப்மெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தாலும் சரி, பண்ணாமல் இருந்தாலும் இனி மிகப்பெரிய அறுவை சிகிச்சை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு கூட சிம்பிளாக போதுமே, எப்படி குணமாச்சுன்னே தெரியலையே, இதிலே சரி பண்ணிடலாமேன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் நடைமுறைக்கு வருது. இருந்தாலும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடிக்கடி மயக்கம் ஏற்படுவதும் உடலில் அயர்வு சோர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம். வெயிலை மட்டும் கணக்கில் எடுக்கலை, கிரகச்சாரத்தை பிரசன்ன முறையில் எடுத்தனால போதுமான ஓய்வு, போதுமான வேர்வை சிந்த எக்ஸசைஸ், வேர்வை சிந்த உழைக்கிறது. குறிப்பாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வேர்வை சிந்துனாலே நோயினுடைய தாக்கம் இருக்காது. அப்போ உழைக்கணும் அல்லது எக்ஸசைஸ் பண்ணணும். நான் சொல்கிறது பெண்களுக்கும் இல்லை ஆண்களுக்குன்னா உழைக்கணும். அப்போது உங்களுடைய நோயினுடைய தாக்கம் குறையும் கிடந்து. இது எல்லாம் இந்த மே மாதத்தில் நடைமுறையில் வருது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, படிப்புக்கு தகுந்த மார்க்குக்கு இருந்தால் தான் இடம் கிடைக்கணும் இல்லாமல் உங்களை பார்த்தாலே நல்லா படிச்சிருவா, அதாவது நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணாலே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் கிடைச்ச காலேஜு, ஸ்கூலு, நீங்கள் கிடைச்ச வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இது குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் சுப பலனாக இருந்தாலும் அடிக்கடி தலைவலிகள் வருவதற்கு அல்லது கண் சம்மந்தப்பட்ட டிஃபிகல்ட் குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு இருக்கிறதுனால கண் டாக்டரை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கிறது நன்மை பயக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்க ஆஞ்சநேயர் வழிபாடை கூட்டிக் கொள்வதும், குறிப்பாக நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் இந்த ஒரு மாதத்தில் ஒரு தடவை வணங்குறது, இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய பயிற்சி, குரோதி வருடத்துக்கு உண்டான ஆலயங்கள், குரு பயிற்சிக்கு உண்டான ஆலயங்களை நான் கொடுத்துருக்குறேன். இந்த மே மாதத்தில் ஒரு தடவை ஆஞ்சநேயரை வணங்குறது, இது எல்லாத்துக்கும் சேர்த்தும் அந்தந்த ஆலயங்கள் போக இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பான பலனை கொடுக்கும். அது அப்போ தனுசு ராசிக்காரர்கள் தொழில் துறையில் அபிவிருத்தி பண்ணலாம், பார்ட்னர்ஷிப்பு உகந்தது, உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்படுது. ஊருக்கு அவுட்டில் வடக்கு வடகிழக்கு திசையில் கட்டின வீடாக வாங்கி குடி போகிறதுக்கும், மாடியில் குடியிருந்தவங்க கீழே வருவதற்கும், கீழே நெருக்கடியாக இருந்தவங்க விசாலமான இடத்துக்கு இடப்பெயர்ச்சி பண்ணுவதற்கும், இதெல்லாம் அக்னி நட்சத்திரமே சார், இதை அமைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல சார், இந்த இதுக்குள்ள முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு அடுத்து வரக்கூடிய வைகாசி மாதம் நீங்கள் இடம் மாறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ நடைமுறையில் வருது.
சேமிப்பு ஃபுல்லாக கரைஞ்சி கடனில் இருக்குது சார்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சி இனிமேல் சேமிக்கக்கூடிய பாக்கியம், பேரன் பேத்தி மகள்களால் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய கூட்டக்கூடிய பாக்கியம். தன் மகள்கள் மூத்த பிள்ளைகளாக இருந்தால் அவளுக்கு ருணரோணஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய ஆசீர்வாதமும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனையும் அவளுக்கு நோயினுடைய நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு உங்கள் ராசிக்கு உங்கள் கிரக நிலையில் கொடுப்பதால் உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதையும் நினைவில் கொள்ளக்கூடிய அவசியம். கலைத்துறையினர் அரசாங்கத்துறையில் இருக்கிறவருக்கு இது முடிக்க டெட்லி ஸ்லோவாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறவங்க இனிமேல் சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டம் அது. ஒரு பழமொழி உண்டு, வெற்றி வேண்டுமானால் ஓடிக்கொண்டிரு, வெற்றி கிடைத்து கொண்டு கொண்டு இன்னும் வேகமாக ஓடுன்னு சொல்கிற மாதிரி கிரகச்சாரம் நல்லா இருக்கும் பொழுது இன்னும் வேகமாக உங்களுடைய முயற்சியை கூட்டிக் கொள்ளும் பொழுது எல்லாமே அம்சம் பொருந்தக்கூடிய அமைப்பாகவும் உங்களுடைய இலக்கை அடையக்கூடிய அமைப்பாகவும் யாரெல்லாம் பாராமுகமாக இருந்தாங்களோ அவ்வளோ உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பும், குறிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவ மணிகளுக்கும் அற்புதமாக இருக்கிறனால சுமாரான பலன் இல்லை சூப்பரான பலனாக இந்த மே மாதம் இருக்குங்கிற நினைவில் கொண்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு மே மாதம் ஏற்றத்தை கொடுக்கும் என்கிற நினைவில் கொண்டு இந்த மே மாதம் தனுசு ராசிக்கு அற்புதமாக இருக்குது என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.